Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோ மூலமா உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். கர்த்தரும் உலக ரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். பரங்கிப்பேட்டையிலிருந்து பரமனின் வார்த்தை இன்று உங்களோடு. நீங்க நினைக்கிறதை விட, நீங்க வேண்டிக் கொள்றதை விட இயேசு அதை விட அதிகமாய் செய்வார். எப்படி செய்வார்? நீங்க எதை நினைச்சிருக்கிறீங்க அதுவே நடக்கல, நான் வேண்டிக் கொள்றேன் அதுவே எனக்கு நடக்கலன்றீங்க, ஆனால் அதை விட அதிகமாய் செய்வார். எபேசியர் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவர். நான் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் மிகவும் அதிகம். இந்த நாள் கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் எனக்கு செய்வாரா? உங்களுக்கு கட்டாயம் நீங்க நினைக்கிறதை விட மிகவும் அதிகமாய், நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதை விட மிகவும் அதிகமாய். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆபிரகாமுடைய மகன் தகன பலியாக கொடுக்க போகும்போது ஆபிரகாம் இடத்துல கேட்கிறார், நெருப்பும் விறகும் இருக்கிறது, ஆட்டுக்குட்டி எங்கே? அதற்கு ஆபிரகாம் சொல்லுகிறார், ஆட்டுக்குட்டியை தேவன் பார்த்து கொள்ளுவார். அதே அதிகாரம் 13ஆம் வசனத்திலே சொல்லப்படுகிறது, ஆண்டவர் ஆட்டுக்கடாவை ஆபிரகாமுக்கு காண்பித்தார். ஆட்டுக்குட்டியை எதிர்பார்த்த ஆபிரகாமுக்கு ஆட்டுக்கடாவையே கொடுக்க நினைத்ததை விட ஆண்டவர் அதிகமாய் செய்ய வல்லவர். உங்க வாழ்க்கையில இன்னைக்கு செய்ய வல்லவரா இருக்கிறார். நிச்சயம் நீங்கள் அதை அனுபவிக்க, ஆசீர்வாதத்தை பெற ஆண்டவர் வல்லவரும் மேன்மை உள்ளவருமா இருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோக தேவனே, இந்த நல்ல நேரத்துக்காக துதிக்கிறோம். தேவ கிருபை கூட இருக்கட்டும். கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் ஆண்டவர் ஆசீர்வதிக்கப்பட, பெருக, ஆண்டவர் நன்மை நிரம்ப, பாதுகாக்கப்பட இந்த நாளுக்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருகிறார். பெரிய காரியங்களை இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். God bless you.